கிருஷ்ணகிரி மாவட்டம் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலத்தை அளவீடு செய்ய துணை போகும் காவல் ஆய்வாளரை கண்டித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரையிடம் புகார் மனு வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள குண்டலப்பட்டி கிராமத்தை சேர்ந்த சுமதி சக்கரவர்த்தி என்பவருக்கு சொந்தமான 25 சென்ட் நிலத்தை 50 லட்சம் ரூபாய் விலை பேசி 20 லட்சம் ரூபாய் முன்பணமாக ஆசிரியர் அறிவெளி என்பவர் வாங்கியுள்ளார். மீதமுள்ள பணத்தை கொடுக்காமல் அறிவெளி வேறு ஒருவருக்கு விற்பனை செய்துள்ளார். கடைசியாக நிலத்தை வாங்கிய நபர் அடியாட்களுடன் நிலத்தில் முள்கம்பி வேலி போட வந்துள்ளார். இது குறித்து சுமதி சக்கரவர்த்தி காவேரிப்பட்டினம் காவல் ஆய்வாளர் சரவணனிடம் புகார் அளித்தனர். அந்த புகாரை வாங்காமல் எதிர்த்தரப்பிற்கு ஆதரவாக முள்வேலி அமைக்க உதவியதாக காவல் ஆய்வாளர் மீது காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரையிடம் புகார் அளித்தனர். இது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் கூறுகையில், ஆசிரியர் கிரிப்டோ கரன்சி முதலீட்டில் பணம் அதிகரித்து கொடுப்பதாக உறுதியளித்தது என் நிலத்தை முன்பணம் மட்டும் கொடுத்து வேறு ஒருவருக்கு விற்பனை செய்துவிட்டார். இது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நிலுவையில் உள்ளது. இன்று நிலத்தை அளவீடு செய்ய வந்ததால் இதனை அடுத்த புகார் கொடுத்தாலும் காவல் ஆய்வாளர் நடவடிக்கை எடுக்காமல் எதிர்த்தரப்புக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்று கூறினார். மேலும் காவேரிப்பட்டினம் காவல் ஆய்வாளர் சரவணன் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான ஒரு இடத்தையும் பணத்தை பெற்றுக்கொண்டு எதிர்த்தரப்பிற்கு ஆதரவாக செயல்பட்டார். இது குறித்த புகார் ஏற்கனவே உள்ளது. தொடர்ந்து
அறிவொளி என்பவர் வந்து ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் மூலிமா திரும்ப தர்றதா கூறி பணம் கொடுத்துட்டு அவங்க அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. அது கிரிப்டோ கரன்சின்ற ஒரு இதுக்காக நான் உங்களுக்கு பணம் திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போது அந்த பணம் வந்து 3 மாதத்தில் இரட்டிப்பாக்கி தரேன், நான் உங்களுக்கு 20 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிலத்தை எழுதி 20 லட்ச ரூபா இவங்களுக்கு கிரிப்டோ கரன்சியில் போட்டு அது திரும்ப வராத காரணத்தினால இவங்க போய் புகார் கொடுக்குறாங்க. அவங்க எதுவும் பண்ணல. இவங்களுக்கே தெரியாமல் அறிவொளி என்பவர் வந்து வேற ஆளுக்கு விற்றுட்டு இப்போ அது அனுபவத்துக்காக போகிறாங்க. இப்போ உடனடியாக இவங்க வந்து காவேரிப்பட்டினம் ஆய்வாளர்கிட்ட ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க. அவங்க வந்து அந்த புகார் மனு எடுத்துக்கிறதில்ல. இன்னொன்று, அந்த நல சம்பந்தமாக கோர்ட்டில் நீதிமன்றத்தில் அது நம்பர் ஆகிருக்கு, கோர்ட்டு கேஸ் நடந்துட்டுருக்குன்னு சொன்னாலும் காவேரிப்பட்டினம் ஆய்வாளர் அவர்கள் எதையுமே எடுத்துக்காமல் சரவணன் அவர்கள், காவேரிப்பட்டினம் ஆய்வாளர் சரவணன் அவர்கள் அந்த நிலம் இன்லீகலாக லீகலாவோ வாங்கினவங்க அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கி ரவுடிங்களை ஒரு 200 பேர் இன்றைக்கி அமுச்சு விட்டு இந்த அம்மாவை முடிக்கடிச்சு இந்த அம்மா மன உளைச்சல் காரணமாக காவேரிப்பட்டினத்தில் போய் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை பண்ணி போயிருக்காங்க. நான் உடனடியாக கேள்விப்பட்டு வேணாம் இது வேண்டான்னு சொல்லிட்டு உடனடியாக எஸ்பி கிட்ட நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன் எஸ்பி ஆஃபீஸுக்கு. இல்லைனா இவங்க இன்றைக்கி அந்த மன உளைச்சலில் தற்கொலை செஞ்சு கூடிய சூழ்நிலை கொண்டு போய் விட்டது வந்து காவேரிப்பட்டினம் ஆய்வாளர் சரவணன் அவர்கள் தான். அவங்க உண்மையிலேயே சொல்கிறேன், சரவணன் வந்து காவேரிப்பட்டினத்தை வந்து மிக கேவலமாகவும் ஒரு பண பைத்தியமாகவே நடந்துக்கிறாருன்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னே நான் சொல்லியிருக்கிறேன், பல விஷயங்கள் இது நடந்திருக்குது. காவல் கண்காணிப்பு ஆய்வாளர் அவர்கள் உடனடியாக காவேரிப்பட்டினம் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவேரிப்பட்டினம் ஏரியா சரியாக இருக்கணும்னா இவங்க கேஸு நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால ஏன் இவர் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறாருன்னு தெரியல. உடனடியாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு வந்திருக்கிறாங்க எஸ்பி ஆஃபீஸில். சரி, நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, தற்போது காவேரிப்பட்டினத்தில் ஆய்வாளராக இருக்கக்கூடிய சரவணன் அவர்களால் ஏற்கனவே காங்கிரஸினுடைய சொந்த நிலமான காந்தி மடம் இடம் ஒன்று இருக்குது அவங்களோட காந்தி மடம்ன்ட்டு, அந்த இடத்த பிரச்சனை கிளப்பணும்னு இவர் தான், இவரால் தான் அந்த பிரச்சனை கிளம்புது. இதுக்கு முன்னே ஒரு கேஸு ஒரு கடையில் வந்து திருடு போகுது, திருடனுக்கு சப்போர்ட்டாக போகிறாரு. இல்லை அவன் வந்து பகையை தீர்த்துக்கு வந்தான், பகையை தீர்த்துக்கு வந்தான் பகலில் தான் வரணும், நைட்டில் ஏன் சார் வந்தான்னா அவர்கிட்ட பதில் இல்லை. இன்னொன்று, காவேரிப்பட்டினத்தில் நடக்கக்கூடிய அனைத்து தவறுகளுக்கும் இவர் தான் முக்கிய ஒரு பொறுப்பாளரும் அவங்களுக்கு சப்போர்ட்டாகவும் திருடனுக்கே துணை போகிற மாதிரி காவல்துறை நடந்துக்குது. அதுவும் அவர் முக்கியமாக நடந்துக்கிறாரு. அதனால தான் இன்றைக்கி இவங்களுக்கு ஒரு 200 பேர் இவரே அனுப்பிச்சி வச்சிட்டாரு. இவரே அனுப்பி நட சொல்லிட்டு இந்த அம்மா சீமன் ஊற்றி கொளுத்திக்க போகும்போது கூட அவருக்கு அந்த கருணை என்பதே கிடையாது. அவருக்கு தேவை பணம், பணம் தான் முக்கிய நோக்கம். அப்படி தான் தோணுது எல்லாருக்கும். காவேரிப்பட்டினம் சரியாகணும்னா காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் உடனடியாக காவேரிப்பட்டினம் ஆய்வாளரை மாற்ற வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் பணிவாக கேட்டுக்கிறேன்.